Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
பல படங்கள் விமர்சனங்களால் ஓடி இருக்கு. இப்போ சோசியல் மீடியா வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, வயசாச்சுன்னா இங்கே வந்து ரிட்டையர்ட் ஆயிருங்க, வயசாச்சுன்னா வந்து நீங்கள் வந்து வேஸ்ட்டு, அன்ஃபிட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கு.
ம்.
ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் 60 வயசுக்கு மேலே உள்ள டேரக்டர்ஸ் தான் பெரும்பாலும் பெரிய பெரிய டேரக்டர். உதாரணத்துக்கு அட்லி எடுத்துக்கலாமே. அட்லி பல படங்கள் பழைய படங்களை எடுத்து மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் புதுசாக பண்ணுறான்னு பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனால் அட்லி கரண்ட்ல உள்ள டேரக்டர், ஆனால் அட்லி காப்பி அடிச்ச டேரக்டர் நீங்கள் வீட்டுக்கு போனீங்க. இந்த ரிவ்யூ பண்ணுறவங்கள சொல்கிறேன். இந்த சமீபத்தில் நீயா நானாவில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம்.
இந்த யூடியூப்ல பேசுகிற சினிமா விமர்சகர்கள் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க. ஒரு மூத்த ஜேர்னலிஸ்டோ இல்லை எல்லா ரெண்டுமே பண்ணிட்டு இருக்க ஜேர்னலிஸ்டோ யாரையா கூட்டு வச்சு நீங்கள் நடுநிலையாக அந்த நிகழ்ச்சி ஆட்டும். இப்போ இவர்கள் மட்டும்தான் சினிமா விமர்சகர்களா? இங்கே போகிற போக்கில் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிருன்றானுங்களே அவங்கள. உனக்கு என்ன தெரியும் கமல்ஹாசனை பற்றி, மணிரத்னத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
ம்.
மணிரத்னத்தினுடைய ஷார்ட் கம்போசிஷன் மாதிரி தான் 30 வருஷமா தமிழ் சினிமா இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. அவனுக்கு அறிவு இருக்கா இல்லைங்கிறது தேவையில்லை.
ம்.
அவன் வந்து அதை பற்றி விமர்சனம் பண்ணுவானன்ற தேவையில்லை. அவன் ஃபேமஸாக இருந்தால் போதும், அவன் உடனே கூட்டு வந்து உட்கார வை. அறிவான தரத்தில் பயணிக்கிறதுக்கு வெறும் ஃபேம் மட்டும் பத்தாது. புது பையன் இருப்பான், மணிரத்னம் ஒரு புது டேரக்டர் வந்துருக்காப்பா, கமல்ஹாசன் இருப்பான், அந்த பையன் படம் பார்த்துருப்பான், நல்லா பண்ணலப்பா. அது விமர்சனங்கிற பேரில் சில பேர் பண்ணுற பாடி லாங்குவேஜ், பேசுகிற டைலாக்கு இரிட்டேட்டிங்.
ம்.
அவன் கிழிச்சு தான். தக் லைஃப்ல பண்ண முக்கியமான தப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? 400 இன்ஃப்ளூயன்ஸ் இந்தியா முழுவதும் அவர்களை கூட்டு வந்து ஈசிஆர் ரோட்டில் பெரிய பங்களா போட்டு தங்க வச்சு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்து படத்தை ஓட வச்சாங்களா அவங்க?
ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்க பத்திரிகையாளர் பெருசாக கூட்டு ஒரு அட்டன் பண்ணாங்களான்னு தெரியல.
பட் இன்னொரு ஒரு மேஜரான பாயிண்ட் என்ன பேசுனாங்க அப்படின்னா, அந்த பெய்ட் ரிவ்யூஸ் பத்தி பேசுறாங்க.
பெய்டு ரிவ்யூஸ் இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு எந்த ப்ரொமோஷனுமே கிடையாது.
இது எதுவுமே இல்ல. ஆமா.
எந்த இன்ஃப்ளூயன்ஸை கூட்டு வந்தாங்க, யாருக்கு பணம் கொடுத்தாங்க? படம் ரிலீஸ் ஆச்சு, மக்கள் கொண்டாடினாங்க, தூக்கிட்டு போயிருச்சு படம் எங்கேயோ. இதுல என்ன கொடுமைன்னா அதான் சொல்றேன். நான் ஒருத்தர் காசு வாங்கணுங்கிறாரு, ஒருத்தர் காசு வாங்கலங்கிறாரு, என்ன கொடுத்தலங்கிறாரு, ஒருத்தர் என்கிட்ட கொடுத்தனா திருப்பி திருப்பி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருன்றாங்க.
ம்.
இவர்கள் தான் தமிழ் சினிமா காப்பாத்திட்டு இருக்காங்களா? இவர்களை வச்சு தான் தமிழ் சினிமா ஓடிட்டு இருக்கா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நான் சொன்ன மாரி சினிமா ரொம்ப வருஷமா இருக்கு. அந்த சினிமா ரிலீஸ் ஆகும்போது அதோட விமர்சனமும் ரொம்ப நாளா இருக்கு. பட் இப்போ இந்த ரீசென்ட் பாஸ்ட்ல விமர்சனம் பண்ற முறை வந்து ரொம்ப மாறி இருக்கு. அந்த ஸ்டைல் வந்து ரொம்ப மாறி இருக்கு. அது வந்து சினிமாவ ரொம்ப பாதிக்குது அப்படிங்கிற மாரியான கருத்து வேறுபாடுலாம் வருது. ஸோ இந்த சினிமா இத பத்தின விமர்சனம், இது இப்போ ரீசென்ட்டா இருக்க அதோட ஃபார்ம் பத்தி சொல்லுங்க.
இல்லை, விமர்சனங்கள் காலங்காலமாக இருக்குது.
ம்.
அன்னைக்கு இருக்கிற பத்திரிகைகளில் வரும் பல படங்கள் விமர்சனங்களால் ஓடி இருக்கு.
ம்.
உதாரணத்துக்குன்னா சேது படம். சேது படத்தை வந்து ஆனந்த விகடனில் 60 மார்க் போடுறாங்க.
ம். ம்.
ஆனந்த விகடனில் எனக்கு தெரிஞ்சு அதிக ஹையஸ்ட்டு மார்க் வந்து சேது தான் போட்டாங்க.
சேது. ம்.
சோசியல் மீடியா வந்த பிறகு விமர்சனம் பண்ணுறவங்க யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ பத்திரிகையில் ஒர்க் பண்ணுறவங்கன்னா ஓரளவுக்கு அந்த 10 சினிமா ஜேர்னலிஸ்டாக இருப்பாங்க.
ம்.
அவர்களுக்கு சினிமாக்குள்ளே என்ன நடக்குது, சினிமாவுக்கு வெளியில் என்ன நடக்குது, ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இது மூணையும் கனெக்ட் பண்ணி அதை ஒரு விமர்சனம் எழுதுவாங்க.
ம்.
இப்போ சோசியல் மீடியா வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, அந்த டேரக்டர் யார், ப்ரீவியஸாக அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த ஒரு படம் சறுக்கு சறுக்கு விழுந்துருச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அவர் வேஸ்ட்டு, அவரை வந்து நீங்கள் வாழ்றதுக்கே தகுதி இல்லாத நபர், நீங்கள் உடனே செத்து போயிருங்க அப்படிங்கிற, சினிமா விட்டு நிறுத்திடுங்க, நீங்கள் அந்த பூமிக்கே பாரணி அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிடறானுங்க.
சினிமா விட்டு நிறுத்துருங்க, நின்றுருங்க. ஓகே.
அதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு முன்னாடி பண்ண சாதனைகள் என்ன, ஒரு படம் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது, வயசாச்சுன்னா இங்கே வந்து ரிட்டையர்ட் ஆயிருங்க, வயசாச்சுன்னா வந்து நீங்கள் வந்து வேஸ்ட்டு அன்ஃபிட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கு. ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் 60 வயசுக்கு மேலே உள்ள டேரக்டர்ஸ் தான் பெரும்பாலும் பெரிய பெரிய டேரக்டர் இருப்பாங்க.
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அங்கே வந்து நம்பர் வந்து மேட்டர் கிடையாது, அங்கே அனுபவம் தான் மேட்டர்.
ம். ம்.
ஆனால் இங்கே என்ன நினைக்கிறாங்க, நம்பர் தான். இப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அவருக்கு என்ன தெரிய போகுது, நம்ம தான் கூகுளில் பார்த்துறோமே, நீ இவருக்கு என்ன தெரியும்?
ஆமாம்.
அது சினிமா வந்து காலங்காலமாக என்ன நடக்குது அப்படின்னா டெக்னிக்கல் மாறி இருக்கு.
ம்.
முதல்ல வந்து ஊமை படமாக இருந்துச்சு, ஊமை படமாக இருந்துச்சு, அப்புறம் பேசும் படமாக மாறிச்சு, அப்புறம் கலராக மாறிச்சு, ஈஸ்ட்மெண்ட் கலராக மாறிச்சு, அப்புறம் ஸ்கோப்பாக மாறிச்சு, அப்புறம் 70 mm மாறிச்சு, அப்புறம் ஃபிலிமு போச்சு, அப்புறம் டிஜிட்டல் வந்துச்சு, இப்படி போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இது இந்தியா முழுக்க உள்ள இந்தியன் சினிமாவுடைய ஸ்ட்ரக்சர்.
ம்.
ஆனால் இந்தியன் சினிமாவில் கதை சொல்லுகிற விதம் மாறி இருக்கா? ஒரு கதாநாயகன், கதாநாயகி, ஒரு வில்லன், ஒரு 4 பாட்டு, ஒரு 4 ஃபைட்டு, இதுதான் நீங்கள் கருப்புலையிலையும் பார்த்துருப்பீங்க.
இல்லை. ம். இப்போ ரீசெண்டாக 2 ட்விஸ்ட்டு.
2 ட்விஸ்ட்டு, இது இது ஒட்டுமொத்தமாக இந்த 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 கிராஃப்ட் தானே, இந்த ஃபார்மெட்டு தானே.
ஃபார்முலா இதுதான். ஆமாம்.
நீங்கள் புதுசாக எதாவது சினிமாவில் கண்டுபிடிச்சிட்டீங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த டேரக்டர் தானே பண்ணார்.
ம்.
அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா 35 mmல பண்ணியிருப்பார். நீங்கள் அதை வந்து டிஜிட்டலில் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பாட்டு கீட்டெல்லாம் போட்டு டெக்னிக்கலாக வேறு சாயம் போய் பண்ணுறீங்க.
ம்.
உதாரணத்துக்கு அட்லியே எடுத்துக்கலாமே.
ம்.
அட்லி பல படங்கள் பழைய படங்களை எடுத்து மிக்ஸ் பண்ணி தான் நீங்கள் புதுசாக பண்ணுறான்னு பேசிகிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனால் அட்லி கரண்டில் உள்ள டேரக்டர், ஆனால் அட்லி காப்பி அடிச்ச டேரக்டர் நீங்கள் வீட்டுக்கு போட்டுட்டீங்க.
கரெக்டு.
அட்லியே இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க, அபூர்வ சார் வந்து ஒரு படத்தை எடுக்கிறாரு, மௌனராகத்துலேருந்து படத்தை எடுக்கிறாரு.
ம்.
ஓப்பனாகவே பட பேரை சொல்லலாம், டேரக்டரையும் சொல்லலாம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
யா. ம்.
ஆனால் அன்னைக்கு அவரை வந்து நீங்கள் டேரக்டர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. அன்னைக்கு மௌனராகம் எடுத்த டேரக்டர் நீ வீட்டுக்கு போடுறீங்க,
அதாவது ஒரிஜினல் காப்பின்னு சொல்கிறீங்க, ஆனால் இப்போ ஒரிஜினல் வேணால், எங்களுக்கு காப்பியே போதுங்கிற அளவுக்கு இருக்காங்க.
காப்பியே போதுன்ற மாதிரி நீங்கள் வந்துடுறீங்க.
ம்.
யாரும் வரல. இந்த ரிவ்யூ பண்ணுறவங்கள சொல்கிறேன்.
ம்.
இப்போ சமீபத்தில் நீயா நானாவில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
ம்.
அதாவது சினிமா விமர்சகர்களை ஆதரிப்பவர்களா எதிர்ப்பவர்களா அப்படின்ற மாதிரி.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணாங்க, விஜய் டிவிலேருந்து நாங்கள் பேசுகிறோம் சார், neeya naana ஷோலேருந்து பேசுகிறோம், உங்களால் இதில் வந்து கலந்துக்கிற முடியுமான்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன் வர்றேன், என்னைக்கு டேட் மட்டும் சொல்லிடுங்க, நான் ஃப்ரீயாக இருந்தால் வர்றேன் அப்படின்னு.
ம். ம்.
என்ன கண்டென்ட்னு கேட்டேன். இந்த மாதிரி விமர்சனம், சினிமா விமர்சனத்தை பற்றி ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அப்படின்னு. ரைட், ஓகே, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், சினிமா விமர்சனத்தை நான் ஆதரிப்பவன் தான், ஆனால் வந்து விமர்சனம் இல்லாமல் எந்த படைப்புமே வளர முடியாது. அது அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அப்பா அம்மா நம்மளை விமர்சனம் பண்ணாட்டின்னு வளர முடியாது.
ம். ம்.
அது தண்ணி தெளிச்சு விட்ட கேஸை மட்டும் தான் விமர்சனம் பண்ணாமல் இருப்பாங்க, எக்கட்டு போகணும்.
கரெக்டு. ம்.
அவன் விமர்சனம்ங்கிறது இருக்குது, பட் அது ஒரு வரைமுறையோடு பண்ணணும். நான் அந்த ஸ்டாண்டில் பேசுவேன் அப்படின்னு.
ம்.
விமர்சனத்துக்கு ஆதரவாளர்னா, ஆனால் அதை ஒரு வரைமுறைக்குள்ள சரி எங்கள் டீமோட பேசுவோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் நம்மளை கூப்பிடல. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
பார்த்தா இந்த யூடியூப்பில் பேசுகிற சினிமா விமர்சகர்கள் மட்டும்தான் உட்காந்துருக்காங்க.
காலகாலமாக பத்திரிகையில் வேலை பார்த்த ஆட்கள், மீடியாவில் வேலை பார்த்த சினிமா விமர்சகர்கள், சினிமாக்குள்ளே இருக்கிற ஆட்கள் யாருமே இல்லை, ஒருத்தர் கூட கிடையாது.
ம். எல்லாமே இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சவங்க தான்.
ரீசெண்டாக ஆரம்பித்தவங்க தான் யூடியூப்ல விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள்லாம்.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் அவங்களுக்குள்ள 40க்குள்ளே தான் இருக்கும். இப்போ என்ன நடந்திருக்கணும்னா, நீங்கள் ஒரு 40+ இருக்கக்கூடியவர்கள் முன்னாடி விமர்சனம் எப்படி இருக்குது, இன்னும் இப்போ விமர்சனம் எப்படி இருக்குது, சினிமாக்குள்ளே என்ன இருக்குது, சினிமா வெளியில் என்ன இருக்குது, ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட்டோ இல்லை எல்லா ரெண்டுமே பண்ணிட்டு இருக்க ஜேர்னலிஸ்ட்டோ யாரையா கூப்பிட்டு வச்சு நீங்கள் நடுநிலையாக அந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க. இப்போ இவர்கள் மட்டும்தான் சினிமா விமர்சகர்களா
ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு விட அவங்க இப்போ வந்து ஃபேமில் இருக்கவங்க, ஒரு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கவங்களும் போட்டுருக்காங்க.
இருந்தா போதுன்றாங்க. அவங்க என்ன பேசுறாங்க, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பேசுறாங்க.
ஓகே.
அது எதிர்க்க ஒருத்தர் பேசுறாங்க, ரெண்டு பேர் பேசுறாங்க, ஆதரவாளர் ஒருத்தர் பேசுறாங்க.
ம்.
அப்போ இவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்குள்ள மணிரத்னத்தை தான் பாக்குறாங்க.
ம்.
இன்னைக்குள்ள தக் லைஃப்ல kamalhaasan பாக்குறாங்க. kamalhaasan இந்தியா தமிழ் சினிமாவுக்கு பண்ணுங்க, இந்திய சினிமாவுக்கே அவர் பண்ணிருக்க டெடிகேஷன் பெரிய விஷயம்.
ம்.
நம்ம யூஸ் பண்ணக்கூட பல டெக்னாலஜியை kamalhaasan தான் வந்து உலகம் முழுக்க கொண்டு வந்து இங்கே தான் இது பண்றாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான்.
கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணது அவர் தான்.
இங்கே போற போக்கில் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிருன்றானுங்களே அவங்கள. அவரை உனக்கு என்ன தெரியும் kamalhaasanஐ பற்றி, மணிரத்னத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
ம்.
மணிரத்னத்தினுடைய ஷார்ட் கம்போசிஷன் மாதிரி தான் 30 வருஷமா தமிழ் சினிமா இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் டேட், இன்னைக்கு வரைக்கும் எடுத்து நீ கமலா மணிரத்னத்தை வீட்டுக்கு போ, நீ வந்து வாழ்றதே வேஸ்ட்டு, நீ அப்டேட்டே இல்லை. அப்போ இவங்களுக்கு என்ன தெரியும்னா, இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்குள்ள நடந்த சினிமா மட்டும் தான் தெரியும்.
ம்.
அப்போ நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறப்ப ஒரு விமர்சனம் பண்ணுறப்ப அவங்க யார், இதுக்கு மேலே என்ன படம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற பேசிக் அந்த நாலேஜே இல்லாமல் யூடியூப்ல நாலு பேர் உட்காந்து பேசுகிற அவங்கள மட்டும் விமர்சகர்கள், அவங்க மட்டும்தான் வந்து சினிமா கிரிட்டிக்ஸ் பேசுகிறவங்க அப்படின்னு நினச்சி ஒரு முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் பேசுறது.
ம்.
அதை பார்த்தேன், எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஓகே.
யூடியூப்ல உட்காந்து பேசுறது மட்டும் வந்து அவங்க வந்து விமர்சனம் ஆயிருமா? எத்தனை ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, எத்தனை சினிமாவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எத்தனை பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எத்தனை தியேட்டரில் லைவாக ஷோ போய் மக்களோட பார்த்து அந்த ஃபீலிங் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்ல, அதே நேரத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நபரும் அங்கே இருந்து பேசியிருக்கணும்.
ம். ம்.
விமர்சகர்கள்லேயே எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் நிறைய ஆர்டிகல் எழுதுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் இருந்து ஒருத்தர் கூட ஏன் கூப்பிடல நீங்கள்? அப்போ உங்களுக்கு வெளியில் தெரிஞ்ச ஃபேம் மட்டும் போதுமா? அப்போ எப்படி ஆரோக்கியமான விவாதமாக இருக்கும்?
கரெக்ட்.
என்ன கூப்பிடல நீங்கள் விட்டுருங்க. நான் ஏற்கனவே விஜய் டிவி பற்றி நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்கேன். விஜய் டிவியில் Neeya Naana பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்குன்னு வச்சுங்க.
ம்.
நிறைய ஆர்டிக்கல் எழுதுறாங்க, நிறைய எழுத்தாளர் இருக்காங்க, சினிமாவை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்கள், எழுதக்கூடியவங்க இருக்காங்க, நடுநிலையாக விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்களை ஏன் விமர்சகர்கள்ன்ற பேரில் அவங்களை யாரையுமே நீங்கள் ஏன் கூப்பிடல? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யூடியூப் பிரபலங்கள் மட்டும் போதும். இந்த இன்ஸ்டா பிரபலங்கள்லாம் காலேஜ் கூட்டு போகிறாங்க, பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. அவன் பிரபலியமாக இருந்தால் போதும், அவன் யார் என்னெல்லாம் தேவையில்லை, அவனுக்கு அறிவு இருக்கா இல்லைங்கிறது தேவையில்லை, அவன் வந்து அதை பற்றி விமர்சனம் பண்ணுவானன்றா தேவையில்லை, அவன் ஃபேமஸாக இருந்தால் போதும், அவன் உடனே கூட்டு வந்து உட்கார வை.
ம். கரெக்டு.
ஒரு அறிவார்ந்த தளத்தை பயணிக்கிறது சினிமாங்கிறது ஒரு அறிவான தளம், இலக்கியங்கிறது ஒரு அறிவான தளம். அறிவான தளத்தில் பயணிக்கிறதுக்கு வெறும் ஃபேம் மட்டும் பத்தாது, அதுக்கு அறிவு சார்ந்த ஆட்கள் இருக்கும். ஒரு படத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க எப்படி அதை பற்றி பேசுகிறாங்க, ப்ளஸ் மைனஸ் என்னத்தை பற்றி பேசுகிறாங்க. தக் லைஃப் பார்த்தானா தக் லைஃப்பை பற்றி நானும் விமர்சனம் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய சேனலில் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
தக் லைஃப் விமர்சனம் எப்படி பண்ணால், படம் மக்களுக்கு பிடிக்காத ஒரு படமாக போச்சு, அது நிறைய ஸ்க்ரீன் பிளேலாம் நிறைய தொய்வு இருக்குது, லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, படம் வந்து இந்த படம் போகாது, கமல்ஹாசன் மணிரத்னம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க, ஆச்சரியமாக இருக்குது, அவங்க படமா அப்படின்னு நான் பேசியிருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் படத்தில் சில ப்ளஸ்ஸான விஷயங்களும் இருக்குது.
இருக்கு.
டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அப்டேட்டாக இருக்கிறாங்க, அதை பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தினுடைய டெக்னிக்கல் வைஸ் அப்டேட்டாக இருக்குது, சவுண்டு அப்டேட்டாக இருக்குது, சினிமாட்டோகிராஃபி அப்டேட்டாக இருக்குது, மேக்கிங் அப்டேட்டாக இருக்குது.
ம். கேமராயா?
அப்போ இவங்க எடுத்த அந்த ஸ்கிரிப்டில் ஏதோ மிஸ்டேக், ஏதோ ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருந்திருக்கு, ஏதோ ஒரு சம் மிஸ்டேக்.
ம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக அவங்க அப்டேட்டாக தானே இருக்கிறாங்க. படத்தில் இதெல்லாம் ப்ளஸ், இதெல்லாம் மைனஸ்.
ஸோ படத்தை விமர்சிக்கலாம். பட் அந்த ரிட்டையர்டாக வீட்டுக்கு போ, இனிமேல் படமே எடுக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு வன்மம் வேணாங்கிறீங்க.
ஒன்றும் வேணாம், உங்களுக்கு தெரியல இவங்க யாருன்னே.
ம்.
நான் அதான் சொல்றேன் திரும்ப திரும்ப, ஐயோ
அதான் அந்த துறை சார்ந்த அனுபவமும் அறிவும் இல்லாமல் அவ்வளோ தூரம் பேசுகிறாங்க.
இல்லை சுத்தமாக கிடையாது.
ம்.
இந்த ஒரு படத்தில் புது பையன் இருப்பான், மணிரத்னம் ஒரு புது டேரக்டர் வந்துருக்காப்பா, கமல்ஹாசன் அந்த பையன் படம் பார்த்துருப்பான், நல்லா பண்ணலப்பா. அது விமர்சனங்கிற பேரில் சில பேர் பண்ணுற பாடி லாங்குவேஜ், பேசுகிற டைலாக்கு இரிட்டேட்டிங்.
ம்.
அவன் கிழிச்சிட்டான், இவன் வந்து உரிச்சிட்டான், இவன் குத்திட்டான், வந்து செஞ்சிட்டான். எல்லாத்துக்கும் ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா? போகிற போக்கில் உட்காந்துட்டு அதுக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸு, சினிமா ப்ரொடியூசர்ஸும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீ படத்தை பற்றி ப்ரொமோட் பண்ண, அவங்க மட்டும் ஓகே உத்தம செயல்லாம் கிடையாது.
ம்.
அவங்கள்ட்டையுமே பணம் அவங்கள பற்றி பேசுங்க நேரம், அவங்க மட்டும் தான் அவங்க கண்ணு தெரியுது சினிமா ப்ரொடியூசர்ஸ்க்கும்.
கரெக்டு.
இந்த தக் லைஃப்லேயே நான் சொல்கிறேனே, தக் லைஃப்பில் பண்ண முக்கியமான தப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? 400 இன்ஃப்ளூயன்ஸ் இந்தியா முழுவதும் அவர்களை கூட்டு வந்து ஈசிஆர் ரோட்டில் பெரிய பங்களா போட்டு தங்க வச்சு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்து படத்தை ஓட வச்சாங்களா அவங்க?
ம். ம். இல்லை.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருசாக பெருசாக இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டாங்களான்னு தெரியல, தமிழ்நாட்டில் இருக்க பத்திரிகையாளர்கள் பெருசாக கூப்பிட்டு ஒரு அட்டன் பண்ணாங்களான்னு தெரியல. பண்ணாங்க, சின்ன சின்ன நிகழ்ச்சி பண்ண, பெருசாக பண்ணல.
ம்.
இவர்களையும் அங்கேருந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து தங்க வச்சு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி அவங்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை பண்ணார் கமல்ஹாசன்.
ம். ம்.
படம் போடுமா? நல்ல படம் எடுத்தால் அவங்களை கொண்டாட போகிறாங்க. நீங்கள் அவங்கள மாதிரி ஈக்குவலாக போகிறீங்க. இது என்ன நடந்துச்சுன்னா, கமல்ஹாசன் மணிரத்னம் மாதிரியான ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இதுதான் ட்ரெண்டு போல், படத்துக்கு கதையெல்லாம் தேவையில்லை, ஒரு 5 5 10 10 ஃபைட் வச்சா போதும், 4 பாட்டு வச்சா போதும், ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ் வச்சா போதும், இப்போ இதுதான் ட்ரெண்டு.
ம். ம்.
லோகேஷ் கனகராஜ் தான் பண்ணுறாரு, கார்த்திக் சுப்புராஜ் தான் பண்ணுறாரு, நம்ம ஸ்டைலில் பண்ணோம்னா நம்மளை வந்து பூமர்ன்றுவாங்க அப்படின்னு நினச்சி புளியை பார்த்து பூனை இல்லை, புளியை பார்த்து பூனையை பார்த்து புலி சூடு போட்டுக்கிச்சு.
உண்மை. ம்.
இந்த படத்தில் அவங்க பண்ணதுன்னா அவங்களுடைய ஸ்டாண்டர்டை விட்டுட்டு இப்போ உள்ள ஸ்டாண்டர்டுக்கு படம் பண்ணுறோம்னு இறங்கி வந்ததன் விளைவு நீங்கள் ரோட்டில் போகிற வரவெல்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. பட் இன்னொரு ஒரு மேஜரான பாயிண்ட் என்ன பேசுனாங்க அப்படின்னா, அந்த பெய்ட் ரிவ்யூஸ் பற்றி பேசுகிறாங்க. நிறைய பேர் வந்து ரிவ்யூக்கு காசு வாங்கிக்கிட்டு அந்த படத்தை வந்து பெருசாக பேசுறது இல்லை கம்மியாக பேசுறது, இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இதோட ரெண்டாவது பார்ட்டா என்ன பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் சொன்னது தான், அந்த தனி மனித தாக்குதல், பர்சனலாக போய் கன்ஸ்ட்ரக்டிவான ரிவ்யூ இல்லாமல் அந்த ஒரு டேரக்டரையோ இல்லை ஆக்டரையோ பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
பெய்டு ரிவ்யூஸ் இருக்குது, பணம் வாங்குறாங்க.
ம்.
இன்றைக்கி நான் அன்றைக்கி அந்த பிரபலமான சில பேரே நம்ம சொல்லலாம், பேர் கூட வேணாம்.
ம். ம்.
அந்த ஆட்களில் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு பெரிய படம், அந்த படத்தினுடைய நிறுவனத்துக்கு ஃபோன் பண்ணி எனக்கு பணம் கொடுங்க, அப்போ தான் உங்கள் படத்துக்கு ரிவ்யூ போடுவோம்னாரு.
ம். ம்.
போனான்னு துரத்தி விட்டாங்க. அந்த படத்தை பற்றி அவர் தப்பாக ரிவ்யூ பண்ணார்.
ம்.
அதே ரிவ்யூவர் ஒரு மொக்க படத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரிவ்யூ பண்ணுவார். 3 நாள் கழிச்சு அந்த படத்தை பற்றி பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக வேறு பக்கம் போயிடுவார் அவர்.
ம்.
அப்பப்போ பண்ணுவார். இது மாதிரி என்னென்னா பணம் கேட்கிறார்கள், பணம் கொடுக்கிறார்கள், பணம் வாங்குகிறார்கள்.
ம். ம்.
நீங்கள் மூணையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
3மே நடக்குது. ஓகே.
மூணுமே நடக்குது. பணம் சில பேர்த்த கேட்டு வாங்குறாங்க, சில பேர்த்த பணம் அவங்களே கொடுக்குறாங்க, சில பேர் வந்து வாங்கிக்கிறாங்க.
ம்.
கொடுக்கறத கொடுத்தா கொடுத்தா வாங்கிக்கங்க அப்படின்னு வாங்கிக்கிறாங்க.
ஓகே, ஓகே.
இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருக்குல்ல, எஃப்டிஎஃப்எஸ், எஃப்டிஎஃப்எஸ்க்கு வந்து நீங்கள் சில தயாரிப்பு நிறுவனங்கள் அவங்களே ஆட்களை அனுப்புகிறாங்க, காசு கொடுத்து அவங்களே அனுப்புகிறாங்க.
ம். ம்.
இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். இல்ல, நிறைய நிறைய சின்ன படங்கள். பட் அந்த ஹீரோட இமேஜுக்காக ஒரு பெரிய ஹீரோ பண்றாரு, சின்ன பட்ஜெட் படம்னா கூட அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஸ்க்ரீனை வந்து ஃபில் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்மளே.
ஃபுல் பண்ணுறது மட்டும் கிடையாது, வெளியில அந்த சேனல் நிற்கிது, அந்த சேனலுக்கு நீங்கள் இவங்களே ஆளை செட் பண்ணி அமைச்சு படத்தை பற்றி பேச சொல்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் படம் ஓட வைக்க முடியாது. டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு எந்த ப்ரொமோஷனுமே கிடையாது.
இது எதுவுமே இல்லை. ஆமாம், கரெக்டு.
எந்த இன்ஃப்ளூயன்ஸை கூட்டு வந்தாங்க, யாருக்கு பணம் கொடுத்தாங்க? படம் ரிலீஸ் ஆச்சு, மக்கள் கொண்டாடினாங்க, தூக்கிட்டு போயிடுச்சு படம் எங்கேயோ.
ம்.
அப்போ இது எதுவுமே ஒரு நல்ல படைப்பை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, யாரும் மறைக்க முடியாது, யாரும் அழிக்க முடியாது. அதுவா அது தானாக போயிடும், அதுவா தானாக போயிடும்.
ம்.
இப்போ இந்த ரிவ்யூவர் அப்படிங்கிறது நாங்கள் தான் வந்து படத்தை இது பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் தனி மனித தாக்குதல், அவருடைய பர்சனல் கேரக்டர் தாக்குதல், ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய இமேஜ், இது வரைக்கும் அவங்க சினிமாவில் ஒரு 40 வருஷமாக வச்சிருக்க இமேஜை காலி பண்ணுற வேலையை செய்கிறாங்க.
ம். இருக்கு.
அவர்களுக்கு அடிப்படை அறிவே இல்லைன்னு நான் சொல்லுவேன். புரிதலே இல்லாத நபர்கள் அவர்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் படத்தை எப்படி விமர்சனம் பண்ணால், படத்தில் ஒரு படம் 100 பேர் 150 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த படத்தை ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் பேசுங்க.
கரெக்டு.
ப்ளஸ் உங்களுக்கு தெரியல, அந்த டேரக்டர் ப்ரீவியஸாக பண்ணவுடைய சாதனைகள் தெரியல, அந்த நடிகருடைய ப்ரீவியஸ் சாதனை தெரியல. அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஏன்னா நீங்கள் 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறீங்க, எதிர்பார்ப்போட பார்க்குறீங்க, காசு போச்சு, ஏமாற்றமாகி போச்சு, அப்புறம் அந்த கோபத்தில் ஆதங்கத்தில் பேசலாம்.
ம்.
அதே நேரத்தில் அவர்களுடைய ஒட்டுமொத்த இமேஜையும் அவருடைய ஒட்டுமொத்த திறமையும் நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன தெரியும்? அவருடைய முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறு உங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ இதெல்லாம் வந்து இதில் என்ன கொடுமைன்னா அதான் சொல்கிறேன், ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் இவர்களை கூட்டு வந்து வச்சு இவர்களை தான் வந்து நீங்கள் தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிச்சிருக்காங்க, இவங்க தான் வந்து தமிழ் சினிமாவை நகர்த்தி கொண்டு போகிறாங்க அப்படின்னு நான் ஒருத்தர் காசு வாங்கினங்கிறாரு, ஒருத்தர் காசு வாங்கலைங்கிறாரு, எனக்கு கொடுத்தலைங்கிறாரு, ஒருத்தர் என்கிட்ட கொடுத்தனா திருப்பி திருப்பி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருன்றாங்க.
ம்.
இவர்கள் தான் தமிழ் சினிமா காப்பாற்றிட்டு இருக்காங்களா? இவர்களை வச்சு தான் தமிழ் சினிமா ஓடிட்டு இருக்கா? யாரையும் யாரையும் வச்சு ஓட முடியாது. நல்ல படைப்புகளாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது ஓடும். விமர்சனம்ங்கிறது பேரு நாகரிகத்தை மீறி போயிட்டு இருக்கு. அவர்களுக்கு ஒன்றும் அந்த புரிதல் இல்லாமல் நடந்துட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
கடைசியாக ஒன்று கேட்குறேன், ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஆடியன்ஸ் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பிரபலமாக இருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து பெரிய நாலேஜ் இல்லை. சினிமா பற்றின டீப்பான அந்த மற்ற ரிவ்யூர்களுக்கு இருக்க அளவுக்கு நாலேஜ் இல்லை. பட் இவங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, இவங்களோட ரிவ்யூஸை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு மட்டும் படத்துக்கு போகல, அதை பார்த்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கிறாங்க. பட் ஆடியன்ஸ் வந்துட்டு நீங்கள் சொன்ன அந்த அந்த ரெஸ்பான்சிபிளான எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ரிவ்யூவர்ஸோட இவங்களை அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? அந்த ஆடியன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கொஞ்ச நாள்ல இது மாதிரியான ஃபேக்கான சமீபத்தில் ஒருத்தர் அப்படி தான் பண்ணுவார்.
ம்.
அவருடைய வியூஸ் கண்டிப்பாக அப்படி சடசடன்னு இருந்துச்சு.
ம்.
குப்பை படத்தை கூட வந்து ஆத்தாத்து நாத்துவார் உட்காந்து, அப்படியா இப்படியா அப்படின்னு போட்டு அப்படியே உருட்டுவார்.
ம். ம்.
ஆனால் அவர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 படத்தில் தொடர்ந்து பண்ணார்.
ம்.
4வது படத்தையும் பொய்யா சொல்லுவான் பாண்டு போயிடுறாங்க.
ம்.
மக்கள் அவங்களே நம்பலை, நிராகரிச்சுட்டாங்க.
ம்.
அது மாதிரி தான் நடக்கும். காலப்போக்கில் அவர் காற்றில் காணாமல் போயிடுவாங்க.
ஓகே.
ஒரிஜினலாக நீங்கள் ஜெனுவனாக ஓரளவுக்கு நேர்மையாக இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் நிலைச்சு நிற்பாங்க. அதனால தான் தொடர்ந்து இப்போ பிரிண்டிங் மீடியா எவ்வளோ போனாலும் கூட இன்றைக்கி ஓடிட்டு இருக்குன்னா அதில் ஒரு சில விஷயங்கள் டீட்டெயிலாக இருக்குது, அது கொஞ்சம் சில விஷயங்கள் டீட்டெயிலாக படிக்கலான்னு.
ம்.
அப்போ நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்கள் வந்து படம் பார்க்குறப்ப தெரிஞ்சிடும். இவங்க வந்து ஒரு படத்தை ஒரு வாரத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு மாதத்துக்கு 4 படம் இல்லை 2-3 படத்தை நீங்கள் அந்த மாதிரி தப்பாக வந்து ஏதாவது பண்ணுறீங்கன்னா தெரிஞ்சுடுவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
இவன் வந்து வேறு ஏதோ நம்மளை வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு 6 மாதம் பண்ணுவாங்க, ஒரு வருஷத்துக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்களுடைய இது போயிடும். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு மீடியா. நீங்கள் வந்து நீங்கள் அவர் ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுறவரை வீடியோ பார்க்குறீங்க, பண்ணிவிட்டு உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் போகிறீங்க, இன்ஸ்டாவிலையோ ஃபேஸ்புக்லையோ ஏதோ ஒன்று பார்க்குறப்ப அந்த படம் பார்த்தவங்க பர்சனலாக எந்த செலிபிரிட்டியும் இல்லாத நபர்கள் உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட் இருப்பாங்க 10 பேர், அவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டிருப்பாங்கல்ல.
ம். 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 யா.
அப்போ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இது மறைக்கவே முடியாதுங்கிற, படத்தை ஓட வைக்கவும் முடியாது, ஒரு படத்தை வந்து அழிக்கவும் முடியாது.
கரெக்டு.
நல்ல படங்கள் அதுவாக ஓடும். இந்த ரிவ்யூவர்ஸுங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு தான் எடுபடுமே ஒழிய பெருசாக எடுபடாது.
நிச்சயமா. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.